அந்த மொபைலில் போட்டுட்டு இருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சடவுன் ஆயிடுச்சு. நானும் அதை கவனிக்கல, சார்ஜ் இல்லை அப்படிங்கிறத. ஸோ வந்து அது ஆஃப் ஆயிடுச்சு. நான் இது பாதியோட முடிக்கக்கூடாதுன்னு வந்திருக்கேன். இதோட முடிச்சுக்கலான்னு தான் பார்த்தேன். வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் ஆயிடுச்சு. ஓகேங்களா? டைமும் நைட் டைம் ஆயிடுச்சு. ஸோ இது கொஞ்சம் நேரம் இது மட்டும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த லைவை நம்ம முடிச்சுக்கலாம். இது வந்து நம்ம போட்டுட்ருந்தோம், வேறு மொபைலில் போட்டுட்ருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஆஃப் ஆயிடுச்சு. ஓகேங்களா? நான் சரியாக பார்க்கல, சார்ஜ் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கல. ஸோ வந்து அந்த மொபைல் ஆஃப் ஆயிடுச்சு. அதனால் இப்போ வேறு எடுத்து மறுபடியும் நான் ஆன்லைன் வந்திருக்கேன். இது பாதியோடு விட்டுட்டேன். சரிங்களா? சாரி, பாதியோடு விட்டுட்டு போயிட்டேங்கிறதுனால இப்போ நம்ம வந்து ஒரு கொஞ்ச நேரம் மட்டும் நான் அதை வந்து இது முடிச்சுட்டு இதோட லைவ் வந்து மறுபடியும் நம்ம காலையில் வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இதை மட்டும் சொல்லி கொடுத்துட்டு போயிடுறேன்.
இது சேவா இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் அதில் வச்சு அப்புறம் இதை லாக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பண்ணீங்கன்னா.
அதான் இது வெளிச்சமே தெரியலையே, கம்மியாயிடுச்சு.
அது விடுங்க.
பாருங்க, நம்ம அந்த லைவை வந்து இதோட விட்டுருப்போம். ஸோ நான் இது வரைக்கும் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இதோட எடுத்திருப்பேன். ஸோ இது வந்து நம்ம மறுபடியும் இங்கே கொண்டு வந்துடலாம். இந்த சைடு இது கொஞ்சம் 2 நாள் தள்ளி கொண்டு வந்துட்டு இதை அப்படியே இதுக்குள்ளே விட்டு எடுத்துக்கணும். ஓகேங்களா? அந்த லைஃப், அதாவது அந்த மொபைல் வந்து எனக்கு ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ வந்து இப்போ இன்னொரு மொபைலில் போட்டிருக்கேன். இது வந்து இதை மட்டும் சொல்லிக்கலாம். இதோட அடுத்தது வந்து நம்ம மார்னிங் வந்து நான் போட்டு காமிச்சிடுறேன். ஓகேங்களா? ஸோ இது கொஞ்ச நேரம் லைவாக தான் இருக்கும். அவ்வளோதான். இதை வந்து முடிச்சுக்கலாம். நமக்கு வந்து டைமும் வந்து லேட் நைட் ஆயிடுச்சு. ஸோ இது வரைக்கும் நான் வந்து ரெண்டாவது இதை வந்து சொருகிட்டு இருக்கேன். இதையும் வந்து நம்ம அப்படியே உள்ளார அந்த ஒயரை வந்து அப்படியே சொருகிடணும்.
ஒரு 4-5 ஒயரில் நம்ம சொருகிடணும். ஓகேங்களா? பாருங்க, இதை வந்து நம்ம போட்டுட்டோம். ஒரே நிமிஷம், அதை எடுத்து இந்த இடத்துல வச்சு இது வேணும் கொஞ்சம் நேரம் சார்ஜர் போடேன்.
ஆமா.
ஒரு 5 மினிட்ஸ் மட்டும்.
இப்போ முடிச்சிருவீங்கல்ல?
முடிச்சிடுவேன். 5 மினிட்ஸ் தான், ஒன்றும் ஆகாதுல்ல.
ஒண்ணும் ஆகாது. ஒரு டைம் ரெண்டு டைம்னா பண்ணிக்கலாம் அப்படி.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், அந்த லைவ் வந்து எனக்கு அந்த மொபைல் ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பாதியோட விட்டுருப்பேன். இது வந்து நம்ம மீண்டும் வந்து இப்போ நான் டக்குன்னு எடுத்துட்டேன் நான். ஓகேங்களா? ஸோ பார்த்துட்ருக்க அனைவருக்கும் வந்து நான் வந்து மறுபடியும் சாரி சொல்லிக்கிறேன். டக்குன்னு கட் ஆயிடுச்சு. இப்போ இது வந்து நம்ம இது வரைக்கும் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் லைவ் வந்து காலையில் போடுவேன். அந்த காலையில் லைவில் இது எப்படி போடுறதுன்னு மறுபடியும் நான் வந்து இப்போ நம்ம எவ்வளோ போட்டிருக்கோம், 1 2 3 4 5 5 எண்ணம் போட்டிருக்கோம். அடுத்த காலையில் வந்து பார்த்திங்கன்னா இது இதுலலாம் எப்படி போடுறது, மீதி இங்கே இருக்கிறதெல்லாம் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? அந்த லைவ் முடிஞ்சிருச்சா, கட் ஆயிடுச்சா, என்னாச்சு எதுவுமே எனக்கு தெரியல. ஃபோன் அப்படியே லாக் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் ஏற்கனவே பார்த்துட்டு இருக்க சகோதரிகள் வந்திருக்கீங்க அப்படின்னா ஒரு ஹாய் மட்டும் சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி லைவ்ல பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பூஜை கூட போட்டிருப்போம். இந்த பூஜை கூடையோட கைப்பிடி போட்டிருப்போம். இந்த கைப்பிடி வந்து பாருங்க, மறுபடியும் நம்ம எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இதை ஃபுல்லாக போட்டு வந்துட்டீங்கன்னா இது வந்து சொருகிற வேலை தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா போன லைவ்ல என்னென்ன சொல்லிட்டு இருக்கேன். இப்போ வந்து நான் சார்ஜ் போட்டுட்டே நான் லைவ்ல வந்திருக்கேன். ஸோ சார்ஜ் வந்து கட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இதை அப்படியே விட்டுறலாம். ஆமாம். இப்போ இந்த கர்வ்டு பானை கூடை, இந்த பானை கூடையும் நம்ம வந்து போட்டிருப்போம். இதோட ஃபுல் டுட்டோரியலும் நான் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ வந்து அதையும் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி லைவ்ல நம்ம போட்டிருப்போம். ஓகேங்களா? அதையும் பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் இது வந்து நம்ம வந்து 9 அடி எடுத்து நம்ம போட்டுட்ருக்கோம். இதைய இது எப்படி போடுறதுன்னு காமிக்கிறேன். அழகூரில் பூத்தவளே, உன்னை அடியோடு சாய்த்தவளே.
பாருங்க, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. 9 அடி கட் பண்ணிக்கணும் இது போடுறதுக்கு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம லைவை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அது வந்து எனக்கு அப்படியே லாஸ்ட் கட் ஆயிடுச்சு. நம்ம வந்து அடுத்த லைவ் வந்து நம்ம காலையில் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இதுக்கு 9 அடி கட் பண்ணிட்டு நம்ம வந்து இந்த லைவை வந்து முடிச்சுக்கலாம். ஏன்னா வந்து டைம் வந்து மீறிடுச்சு. ஓகே, ஸோ முடிஞ்சிருச்சு அப்படின்னு காமிக்கிறதுக்காக தான் நான் மறுபடியும் லைவ் வந்திருக்கேன். இப்போ நம்ம லைவை முடிச்சுக்கலாம். இந்த பேக் எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் காலையில் பார்க்கலாம். Thank you, thank you so much. First அந்த லைவை பார்த்துட்டு இருக்கவங்க யாராவது பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஹாய் சொல்லுங்கள். Okay, bye bye, see you. ஒரு 10 மினிட்ஸாவது இந்த லைவ் இருக்கட்டுமேன்னு பார்க்குறேன். <laughs> ஏன்னா கட் பண்ணிடு. ஓகே, ஓகேக்கா, thank you. அந்த லைவ் வந்து அப்லோட் ஆயிடுச்சாக்கா? அது மட்டும் சொல்லுங்க எனக்கு கொஞ்சம். அப்லோட் ஆயிடுச்சா? அது என்னன்னு தெரில, அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு.
அம்மா, சொந்த வச்சுக்கோ. இந்தா.
போடு, இது கரெக்டா இருக்கு.
வா.
ஓகேக்கா. ஹாய் சிஸ்டர், ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கவங்க வந்திருக்கீங்களா மறுபடியும்? அதைத்தான் கட் பண்ற, ஏன் அப்லோட் ஆகல? அது சுத்திட்டு இருக்கு. அதுதாக்கா தெரியலக்கா, கட் பண்ணல நானு. ஃபோன் வந்து அப்படியே சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு என்னோடது. அதனால அது வந்து மறுபடியும் ஆகுமா என்னன்னு தெரியல. இது வந்து நான் இன்னொரு மொபைலில் வந்து நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இது கரெக்டாக இருக்கா? இரு,
ம். ட்ரை பண்ணுங்கம்மா.
ஒரு 10 மினிட்ஸாக ஆகட்டும்டா.
அப்படியே நீங்க பேசி போடுங்க.
அதான் இல்லை பேசியே வா. இல்லை இல்லை, அது அப்படியே சொல்லி கொடுத்துடலான்னு பார்க்குறேன்.
ம்.
ஓகே விடு, அதை அப்படியே கட் ஆகிடும்.
நாளைக்கு இப்பதான் பசங்க போட்டு ஜாயின் பண்ணுவீங்க தானே? அம்மா, அது கரெக்டாக அப்லோட் ஆயிரும்னு நினைக்கிறேம்மா அது.
ஆ, அப்லோட் ஆயிருமா?
ம். அப்படி ஆகலைன்னா நான் காலையில போட்டுக்கலாம் வாங்க.
அது அப்லோட் ஆகுமா கட் ஆகிடுமான்னு தெரியலையேக்கா. என்ன பண்ணுறதுன்னு தெரில. இது வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஆகட்டும்னு பார்த்துட்டு இருக்கேன். ஒரு 50 மினிட்ஸாவது ஆகட்டும். அப்லோட் ஆகலை, சுற்றிட்டே இருக்கா. சரி ஓகே, இது ஒரு ஒரு 5 மினிட்ஸ் போட்டுக்கலாம். இது எப்படி போடுறது அப்படிங்கிறத மட்டும் மறுபடியும் வந்து நம்ம போட்டுடலாம். ஓகேங்களா? டேய், இதை இது பண்ணி விடு கொஞ்சம். சார்ஜ் மட்டும் சொல்லு.
அது வேண்டாமா, எனக்கு நிற்கும்.
இல்லடா, நிக்காட்டி இப்போ இது இதாயிரும். சொருகி விட்டுரு.
அதில் எவ்வளோ இருக்கு பாருங்க.
தெரியல.
பாருங்க.
அது எடுத்து சொருகி விட்டு தங்க பக்கத்தில் வச்சு. இப்போ நான் 9 அடியில் கட் பண்ணியிருக்கிற ஒயரை நம்ம வந்து ரெண்டாக மடக்கிக்கலாம்.
15 இருக்குமா, போடுங்கம்மா வரும்.
போயிருத்தங்க, வேண்டாம். அந்த அக்கா என்னமோ சொல்லியிருக்காங்க. ஆமாம் ஆமாம், என்னமோ சொல்லியிருக்கீங்க. நைஸ். ஓகேக்கா. நான் வீடியோ பார்க்கல, என்ன பண்ண முடியும்? நீங்க என்ன சொல்லியிருக்கீங்கன்னு தெரில. நான் இது கொஞ்சம் இது பண்ணேன்னா எனக்கு கட் ஆயிரும்.
இங்கே பிடிக்கணும்.
ஆ, பிடிச்சிட்டேன்டா.
இங்கே பிடிச்சாதான் உங்களுக்கு சார்ஜர். ஆ ஓகே, ஏறுதான் பார்த்துக்கோங்க சார்ஜர்.
ஒரு நிமிஷம், எனக்கு லாக் ஆயிடுச்சு. இது ஓகே பண்ணி சரி பண்ணிடுறேன். கொஞ்சம் இப்படி நகர்த்தி கொண்டு வந்தேன்னா மொபைல் வாங்கி குழந்தைங்க மொபைல் வாங்கி வீடியோ போடுறியா? இல்லைன்னா நைட்டில் தான் வீடியோ பார்க்குறீங்க, என்ன பண்ண முடியும்? ஆமாக்கா, என்ன பண்ணுறது? ஒன்றுமே பண்ண முடியாது. இது பாருங்க, எனக்கு வந்து அடிக்கடி இந்த ரொட்டேஷன் லாக் ஆயிக்குது. இப்போ இதை வந்து 10, சாரி 9 அடியில் நான் கட் பண்ணியிருக்கேன். அதை வந்து இப்படி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இன்னொரு 10 மினிட்ஸ் இது மட்டும் எப்படி போடுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்படி ரெண்டாக மடிச்சிருக்கோம். அதை வந்து நீங்கள் மறுபடியும் இது மாதிரி முடிச்சு போட்டுக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி முடி போட்டுக்கணும். இப்படி வரும் நமக்கு. இதை அப்படியே நீங்கள் திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு பாருங்க, இதை வந்து இந்த ரைட் சைடு இருக்குல்ல, இந்த வலது கை பக்கம் நம்மளோட இந்த பள்ளமான ஒயர் இருக்கணும். ஓகேங்களா? பள்ளமான ஒயர் இருக்கணும். இதை வந்து இந்த இடது கை பக்கம் சன்னமாக இருக்கணும். சன்னமான்னு சொல்கிறேன், நமக்கு எப்படி சொல்கிறது, நைஸான பகுதி இந்த பக்கம் இருக்கணும். இந்த சொரசொர பகுதி ரைட் சைடு இருக்கணும்.
இது நம்ம வந்து நாளை காலையில் வந்து இதோட கிளாஸை வந்து நான் எடுக்கிறேன். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் மட்டும், ஒரு 15 ஆச்சுன்னா கூட ஓகே தான். ஓகேங்களா? இதை வந்து நம்ம இந்த லூப் மாதிரி இருக்கு பாருங்க, அதில் விட்டுக்கோங்க. விட்டுட்டு இப்படி இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு இப்படி கொண்டு வந்துருங்க. இந்த நம்ம இழுத்த பகுதி வந்து இப்படி கீழே வந்துடணும். ஓகேங்களா? கீழே வந்துடணும். இந்த இடத்துல இப்போ நம்ம லூப் ஃபார்ம் பண்ணிக்கணும். இப்படி கீழே கொண்டு வந்துருங்க. அடுத்து இந்த மேலே இருக்குல்ல, நம்ம ஃபஸ்ட்டு போட்டது மேலே இருக்கணும். இப்படி நம்ம இன்சைட் கொடுத்து இந்த பக்கம் போட்டது இந்த பக்கம் இருக்கணும். இப்போ வந்து பாருங்கள், ஹார்ட் கொடுக்குறீங்க. Thank you, thank you so much. இப்போ அடுத்து இந்த லெஃப்ட் சைடு இருக்கிற இந்த ஒயரில் நம்ம ஒரு லூப் ஃபார்ம் பண்ணி இதுக்குள்ளே விடணும். ஓகேங்களா? ரைட் சைடு இருக்க லூப்புக்குள்ளே விடணும். இப்போ இந்த ரைட் சைடு இருக்க லூப்பை இப்படி டைட் பண்ணிக்கணும். கீழே இழுத்துக்கோங்க. அடுத்து இப்படி கொண்டு வந்துருங்க. இந்த சைடு இப்படி கீழ் ஒயரை பிடிச்சி இழுத்துக்கோங்க. ஓகேங்களா? கீழ் ஒயரை பிடிச்சி இழுத்துட்டு இந்த மாதிரி இந்த பக்கம் லூப் ஃபார்ம் ஆயிரும். மறுபடியும் ரைட் சைட்லேருந்து லெஃப்ட்டு இதே தான் வந்து நம்ம மாற்றி மாற்றி கொண்டு வருவோம். மறுபடியும் லெஃப்டில் இருந்து ரைட்டு இதை இப்படி கொண்டு வாங்க, டைட் பண்ணிக்கோங்க. ரைட்லேருந்து லெஃப்ட்டு இதையும் இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு இந்த கீழ்ப்பகுதி இப்படி கொண்டு வந்துருங்க. மறுபடியும் லெஃப்ட்லேருந்து ரைட் லூப்புக்குள்ளார விடுங்க. இந்த ரைட்டை பிடிச்சி இழுத்துக்கோங்க. இது இப்படி கொண்டு வந்துடலாம். டைட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ரைட் சைடு லூப் ஃபார்ம் பண்ணி இப்படி விட்டுட்டு இதை டைட் பண்ணிக்கணும். இதை கீழே பிடிச்சி இழுத்துக்கணும். அடுத்து லெஃப்ட்லேருந்து ரைட்டு இதை பிடிச்சி இழுத்துக்கோங்க. இதை கீழே இருந்து மேலே இழுக்கணும். இதை ரைட்லேருந்து லெஃப்ட் இப்படியே மாற்றி மாற்றி நம்ம வந்து கொண்டு வரணும். ஓகேங்களா? இதை இப்படி மேலே இழுக்கணும், இதை கீழே இழுக்கணும். இப்படி கொண்டு வர்றதை இப்படி நம்ம லூப் ஃபார்ம் பண்ணி கொண்டு வர்றோம்ல, அதை வந்து கீழ் ஒயர் இப்படி இருக்குல்ல, இந்த ஒயரை இப்படி கொடுத்து நம்ம டைட் பண்ணணும். ஹாய் ஹாய்மா. இப்போ மறுபடியும் பாருங்க, இது இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி கொடுத்துருங்க. இதை வந்து டைட் பண்ணிக்கோங்க. இப்படி எடுத்துக்கோங்க. மறுபடியும் இதை இந்த மாதிரி பண்ணணும். இப்போ ரைட் சைடு இருக்கிறத லெஃப்ட்டு இதை இப்படி வச்சு கொண்டு வாங்க. லெஃப்ட்ல இருந்து ரைட்டு, இப்போ ரைட்லேருந்து லெஃப்ட்டு டைட் பண்ணிவிட்டு இதை கீழ் ஒயரை டைட் பண்ணிக்கணும். மறுபடியும் இடது பக்கம் வந்து வலது பக்கம் லூப் ஃபார்ம் பண்ணியிருக்கோம்ல, அதை இதுக்குள்ளே விட்டுறணும். இப்படி மாற்றி மாற்றி இதை வந்து கொண்டு வரணும்.
இதை கீழ் ஒயரை பிடிச்சி இழுக்கணும். இப்போ இது மேல் ஒயரை பிடிச்சி டைட் பண்ணிக்கணும். இது கீழ் ஒயரை பிடிச்சி இழுத்து டைட் பண்ணிக்கோங்க. ஓகே, இதை மறுபடியும் இது இப்படி கொண்டு வாங்க. இதை டைட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பூ வந்து செஞ்சு காமிச்சிருப்பாங்க. நம்ம வந்து இந்த மாடல் காமிக்கிறோம். ஓகேங்களா? நான் அப்படியே லைவ் போட்டுட்டு இருந்தேன். அது வந்து கட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் மறுபடியும் வந்து இந்த லைவுக்கு வந்திருக்கேன். இது வந்து இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் எடுத்துகிட்டு இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நாளைக்கு காலையில் நம்ம லைவ்ல பார்க்கலாம். டைட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இப்படி போட்டு இதை டைட் பண்ணிடுங்க. ஓகே, இப்படி இதை மாற்றி மாற்றி போட்டு வரணும். இந்த டிசைனை வச்சு தான் நம்ம போட்டிருக்கோம். இது எனக்கு எப்படி ஐடியா வந்துச்சுன்னு சொல்லிட்டு போன லைவில் வந்து ஒரு கிராஜெட் பேக் ஒன்று பார்த்தேன். அதிலிருந்து தான் நான் இந்த ஐடியாவை மேக் பண்ணியிருக்கேன். அது இந்த மாடலில் எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து எப்படி போட்டேன் அப்படின்னா, நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த டிசைன் போட்டிருப்பேன். பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம we shape கொடுத்துருப்போம். இதவே வந்து நம்ம இந்த மாதிரி போட்டால் அழகாக இருக்கும்ல. ஸோ அதனால் நான் வந்து இந்த ஐடியாவை வச்சு தான் நான் இதை போட்டிருக்கேன். அந்த க்ராஜெக்ட் பேக்கு அது போன லைவில் வந்து பார்த்திங்கன்னா நான் தம்ப்நெயிலில் வச்சுருப்பேன். அது அப்லோட் ஆயிடுச்சா தெரியுதா என்னன்னு எனக்கு தெரியல. ச ச ச சரி கம பதனி சரி சரி கம சரி சரி கம ப.
நாமளும் வந்து ரொம்ப லேட் நைட் ஆயிடுச்சு. ஸோ அந்த லைவ் வந்து இடையில கட் ஆனதுனால நான் மறுபடியும் வந்திருக்கேன். ஓகேங்களா? இதை அப்படியே முடிச்சுக்கலாம். இதை வந்து நம்ம இதை மட்டும் போட்டுட்டு அடுத்த லைவ்ல அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லித்தரேன். சொல்லித்தரேன் கத்துக்க நீயும். சரிகம பதனிசா டட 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 டட. நம்ம இப்படி போட்டுட்டு இப்போ இந்த மாதிரி வச்சு பார்க்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி போட்டு முடிச்சுட்டு இந்த மாதிரி வச்சு பார்க்கணும். ஏன்னா இப்படி சைட் சைடாக வச்சுட்டு இருக்கோம்ல, ஸோ இங்கேருந்து இதை வச்சு பார்த்துக்கலாம் கரெக்டாக வருதா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் வந்து ஒரு 2 இது மட்டும் போடணும். 2 இது போட்டோம்னா நமக்கு அது ரெடி ஆயிரும். ஓகே, 1 2. இப்போ மறுபடியும் நம்ம வச்சு பார்த்துக்கணும். போட்டு முடிச்ச உடனே இந்த இடத்துல இருந்து நமக்கு கரெக்டாக வருதான்னு இப்படி பார்த்துக்கணும். ஓகே, கரெக்டாக இருக்குது. ஸோ நான் இதை மட்டும் எடுத்துக்கிறேன். இப்போ இதை எப்படி லாக் பண்ணணும் அப்படின்னா பாருங்கள், இதை அப்படியே இப்படி கொண்டு வந்துருங்க. இப்படி கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்துட்டு இதை நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பள்ளமான இருக்குல்ல, இதை வந்து இதுக்குள்ளே மறுபடியும் நான் விடுறேன். ஓகேவா? இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி வரும். இதை நம்ம இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்படி கொண்டு வந்து வைப்போம். ஓகேங்களா? இதை வந்து இங்கேருந்து இப்படி வைப்போம். இது எப்படி செட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஏன்னா இப்பொழுது ரொம்ப லேட் நைட் ஆகிவிட்டது. ஏற்கனவே நான் 1 hour வந்து வீடியோ போட்டிருக்கேன். குழந்தைங்க மொபைல் வாங்கி வீடியோ போடுறியே. இல்லைங்க, நைட்டில் தான் வீடியோ பார்க்குறீங்க, என்ன பண்ண முடியும்? ஆமாம் சிஸ்டர், ஆமாக்கா, என்ன பண்ணுறது, நைட்டில் தான் அதிகமாக வீடியோ பார்க்குறாங்க. அவங்களும் போட்டுகிட்டே என்னோட அந்த சார்ஜ் கம்மியாக இருக்கிறதே நான் வந்து பார்க்கவே இல்லை. ஸோ அதனால் அப்படி ஆகி போயிடுச்சு பாருங்கள். இதோட தொடர்ச்சி வந்து நம்ம நெக்ஸ்ட்டில் பார்க்கலாம். இது வந்து நம்ம இப்போ போட்டு வச்சிட்டோம்ல இது. ஸோ இது எப்படி செட் பண்ணுறது அப்படிங்கிறத மார்னிங் வந்து நம்ம லைவில் பார்க்கலாம். மார்னிங் வாங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். Thank you, நன்றி. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி போட்டிருக்கோம். கர்வ் மாதிரி பானை வடிவ கூடை போட்டிருக்கோம். அதையும் நீங்கள் வந்து லைவில் தான் போட்டிருக்கேன். என்னோடய லைவ் செக்ஷனில் போய் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் நிறைய கூடைகள் வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன். பாருங்கள், இந்த கூடையும் நம்ம வந்து போட்டிருக்கோம். இதோட லைவும் நான் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. Thank you, thank you so much. Good night, sweet dreams.